வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO சேவையில் மிகப்பெரிய மாற்றம் அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாற்றம் மூலிமா என்ன அடிப்படை சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 25,000 வரை உள்ள அனைத்து ஊழியர்களுக்குமே வருங்கால வைப்பு நிதி, அதாவது பார்த்திங்கன்னா EPF என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களோட ஊழியர் ஓய்வூதிய திட்டம், அதாவது EPS வந்து கட்டாயமாக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு என்ன நிலைமையில் இருக்குன்னா 15,000 மட்டுமே சம்பளம் பெறுபவர்களுக்கு மட்டும்தான் வந்து PM தொகை செலுத்துவது கட்டாயமாக இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 25,000 ரூபாய் உயர்ந்ததும் போது 1 கோடிக்கும் அதிகமான பயனாளிகள் பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கும் ஓய்வு கால பாதுகாப்பு கட்டாயமாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. EPFO அமைப்பு இந்த மாற்றத்தை செயல்படுத்த அடுத்த கூட்டத்தில் இதற்கான ஆலோசனை செய்து இறுதி முடிவுகளை எடுக்கும் என மணிகண்ட்ரோல் தெரிவித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் மத்திய அரசிடமிருந்து இது குறித்து எந்தவித அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எந்த ஒரு தகவலும் வரல. அதே மாதிரி அடுத்த கூட்டத்தொடரில் இதை பற்றி ஆலோசனை செஞ்சு இதை பற்றி தெளிவாக சொல்வதாக வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய் வரை சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கோடிக்கும் மேலானோர் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் இணைவாங்க. மேலும் அவர்களுக்கு மாதாந்திர பென்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இதில் என்ன புதிய மாற்றம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்து முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.